கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1813 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 59ஆம் அதிகாரம் 20வது வசனம். மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்கிறார். மீட்பர் பிரச்சனைகளிலே சிக்கிக் கொண்டிருக்கிற உன்னை மீட்கும்படியாய் நீ மீறுதலை விட்டு திரும்பினாயானால், அக்கிரமங்களை விட்டு திரும்பினாயானால், பாவங்களை விட்டு அப்புறப்படுத்தினாயானால், உனக்கு உன்னை மீட்கிறவர் உன்னை தேடி வருவார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர் உன்னை தேடி வருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு மீட்பதற்கு வழி தெரியாமல், மீட்பிற்கு வழி தெரியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற அநேக ஜனங்கள் உலகத்திலே வாழ்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் மீட்பராக நீர் வருவீர் என்ற நம்பிக்கைக்காக ஸ்தோத்திரம். சகோதரனே, சகோதரியே, இயேசுவிடத்தில் வா. உன் சிக்கல்களுக்கு விடிவு உண்டு. அவர் உன்னை மீட்பார், அவர் உன்னை உயர்த்துவார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், அவர் உன் குடும்பத்தை செழிப்பாக்குவார், உன் வேலையை, தொழிலை, வியாபாரத்தை செழிப்பாக்குவார். நீ மீண்டு வா, உன்னை தேடி அவர் வருவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.